கீழே இருக்கிற சமமின்மையை பூர்த்தி செஞ்சு எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஐந்து எக்ஸ் கழித்தல் மூன்று பன்னிரெண்டை விட குறைவு, நான்கு எக்ஸ் கூட்டல் ஒன்று இருபத்தி ஐந்தை விட அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வழக்கம் போல் எக்ஸ் தொகுதிகளெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரலாமா? இதை கீழே எடுத்து எழுதுறேன். இங்கே அண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட விடை ரெண்டு சமமின்மையும் பூர்த்தி செய்யணும். இது முதல் சமமின்மை. எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வர ரெண்டு பக்கமும் மூணை கூட்டலாமா? கூட்டல் மூணு, வலது பக்கம் கூட்டல் மூணு, இடது பக்கம் மூணு மூணு நீங்கிடும், ஐந்து எக்ஸ் மட்டும் மிச்சம் இருக்கும். ஐந்து எக்ஸ் மூணு மூணு நீங்கிடுச்சு, குறைவு பன்னிரெண்டு கூட்டல் அஞ்சு பதினஞ்சு. இப்போது எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்க ரெண்டு பக்கமும் ஐந்தை வகுக்கலாம். இடது பக்கம் வகுத்தல் ஐந்து, வலது பக்கம் வகுத்தல் ஐந்து. ஐந்து ஐந்து நீங்கி எக்ஸ் மிச்சம் இருக்கும். குறைவு பதினைந்து வகுத்தல் ஐந்து மூன்று. இப்போது எக்ஸ் மூணை விட குறைவாக இருக்கணும். இதுதான் முதல் சமமின்மைக்கான விடை தொகுதி. இப்போ இரண்டாவது சமமின்மையை பார்க்கலாமா? நான்கு எக்ஸ் கூட்டல் ஒன்று இருபத்தி ஐந்தை விட அதிகம். இப்போ ரெண்டு பக்கமும் ஒன்றை கழிச்சா நான்கு எக்ஸ் மட்டும் தனியாக இருக்கும். இரண்டு பக்கம் ஒன்றை கழித்தால் இடது பக்கம் நான்கு எக்ஸ் இருக்கும், ஒன்று ஒன்று நீங்கிடும். வலது பக்கம் இருபத்தி ஐந்து கழித்தல் ஒன்று இருபத்தி நான்கு. இப்போது எக்ஸை மட்டும் தனியாக கொண்டு வர ரெண்டு பக்கமும் நாலால் வகுக்கலாம். நாலு நாலு நீங்கிடும். நாலும் நாலும் நீங்கிட்டா எக்ஸ் இருக்கும் இடது பக்கம், வலது பக்கம் வலது பக்கம் ஆறு இருக்கும். இப்போது எக்ஸோட மதிப்பு ஆறை விட அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது இரண்டாவது சமமின்மை. இங்கே அண்ட் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த எக்ஸோட மதிப்பு ரெண்டு சமமின்மைகளையும் பூர்த்தி செய்கிற எண்கள் மட்டுமே இதற்கான விடை. இதை எண் வரிசையில் வரைஞ்சால் உங்களுக்கு தெளிவாக புரியும். இது நம்மளோட எண் வரிசை. முதல் தொகுதிக்கான விடை மூன்று, அதாவது எக்ஸோட மதிப்பு மூணை விட குறைவாக இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அப்போது மூணை விட குறைவாக இருக்கிற அத்தனை எண்களுமே முதல் சமமின்மையை பூர்த்தி செய்யும். இரண்டாவது சமமின்மைக்கு ஆறை விட அதிகமாக இருக்கணும், எக்ஸோட மதிப்பு ஆறை விட அதிகமாக இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. ஆறை விட பெருசாக இருக்கிற அத்தனை எண்களுமே இரண்டாவது சமமின்மையை பூர்த்தி செய்யணும். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா நடுவில் அண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதாவது மற்றும். அதற்கு என்ன அர்த்தம்னா இந்த ரெண்டு சமமின்மைகளையும் பூர்த்தி செய்கிற ஒரு எண் தான் இதற்கான விடை. ஆனால் நீங்கள் படத்தை பார்த்தீங்கனாலே தெளிவாக தெரியும், இரண்டாவது சமமின்மைக்கான விடை முதல் சமமின்மையை பூர்த்தி செய்யாது, முதல் சமமின்மைக்கான விடை இரண்டாவது சமமின்மையை பூர்த்தி செய்யாது. ஆக இதற்கு விடை கிடையாது.